உருளைக்கிழங்கு முறுக்கு எப்படி கிறிஸ்பியாக இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே மொறு மொறுண்டு இந்த உருளைக்கிழங்கு போட்டுருக்கனால அவ்வளோ மொறு மொறுன்னு சுவையாக இருக்குது. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முறுக்கு ரெசிபி செய்ய போகிறோம். முறுக்குன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறுக்கு, அது எப்பயும் செய்கிற மாதிரி கிடையாது. நம்ம முறுக்குலேயே டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம் இன்றைக்கி. அது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த உருளைக்கிழங்கு வச்சு தான் நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். அது நான் இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு வேக வச்ச ரெண்டு உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூனு கருப்பு எள்ளு, ஐம்பது கிராம் வந்து வெண்ணெய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ இந்த பச்சரிசி மாவை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிறணும். கலர் மாறக்கூடாது, ஆனால் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிறோம். இந்த மாவை இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பச்சரிசி மாவை வறுத்து கொட்டினதில் ஐம்பது கிராம் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளு, ஜீரகம், மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், இதெல்லாம் முதல் நல்லா கலந்துட்டு வேக வச்ச உருளைக்கிழங்க அதை சேர்த்துக்கிறோம் இதில். இப்போ இந்த மாவோட ரெண்டு வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுக்கிறேன். இந்த மாவில் நல்லா படுற மாதிரி இந்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு விட்டுக்குருவோம். இப்போ இந்த பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு அந்த மாவில் சேர்த்துக்குருவோம். இப்போ இந்த மெல்ட் பண்ண பட்டரை வந்து இந்த மாவில் சேர்த்துக்குருவோம். பட்டர் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிணையணும். நல்லா பிணைஞ்சாச்சு. இதுதான் முறுக்கு மாவோட பக்குவம். முறுக்கு புளியறதுக்கு முதல் எண்ணெயை காய வச்சுக்கிடுவோம். கடலை எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இந்த பட்டர் சீட்டில் இந்த முறுக்கை பிழிஞ்சுக்கிறோம். பட்டர் சீட்டு இருங்க பட்டர் சீட்டில் பிழியலாம், இல்லைன்னா இலையில கூட பிழியலாம் முறுக்கு முறுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த முறுக்கை ஒன்றா இட்டுக்கிடுவோம். இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்பு முக்கால்வாசி அடங்கிருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கிடுவோம். இப்போ முறுக்கு இந்த மாதிரி சிவந்ததும் அதை எடுத்துடணும். கிறிஸ்பியாக நல்லா உருளைக்கிழங்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட மொறு மொறுன்ற உருளைக்கிழங்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை என் பையன் வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி காமிப்பார். எப்படி இருக்குது?
உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரியும் இருக்கு, முறுக்கு மாதிரியும் இருக்கு, கலக்கலா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு போட்டு நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள். முறுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் குழந்தைங்களாம் இதைத்தான் திரும்ப கேட்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். வணக்கம்.